என்ன வச்சுருக்கோம்?
சிறுதானியங்கள்.
சிறுதானியம் எதுக்கு இப்படி டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்?
சத் சத்துக்காக.
ஆ, சத்துக்காக தான். உங்களை மாதிரி வயசு பிள்ளைகளுக்கு தான் இதை வச்சுருக்கேன், சரியா? ஆ, உங்களுக்கா தெம்பே இருக்காதுல்ல? ஆ, வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுத்தா நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். என்ன ஃப்ரைட் ரைஸ் கொடுத்தோம்னு வச்சுக்கோ, டெய்லி வாங்கி சாப்பிட்ருவோம். அதுதானே? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன ஜங்க் ஃபுட்டு கடையில் விற்கிறாங்கல்ல, அது மாதிரி ஜங்க் ஃபுட்லாம் வந்து நமக்கு நிறைய பிரச்சனையை கொண்டு வரும். ஓகேவா? இந்த மாதிரி இந்த வீட்டிலலாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு பழகிக்கிறணும். களியெல்லாம் செஞ்சு தருவாங்கல்ல, நீ சாப்பிட்டுப்பல்ல, இப்போ செஞ்சு கொடுத்துருப்பாங்களா வீட்டில்? அதனால் அதெல்லாம் கழிக்கக்கூடாது. எனக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறணும், ஓகேவா? இது எதுக்கு கொண்டாடுறோம்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் அந்த மாதம் ஃபுல்லாக, செப்டம்பர் மாதம் ஃபுல்லாமே ஊட்டச்சத்து மாத விழாவாக நம்ம கொண்டாடுறோம், ஓகேவா? அதுக்கு தான் இதெல்லாம் உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். என்ன உங்களுக்குலாம் இந்த ரத்த சோகை மாதிரி ஏற்படும்ல, சரியாக சாப்பிட மாட்டோம், ரத்தமே இருக்காது உடம்புல. ஆ, உங்களுக்கு டாக்டர் வருவாங்கல்ல ஸ்கூலுக்கு, ஆ ரத்த சோகை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கையெல்லாம் பார்த்துட்டு ரத்தமே காணா, கண்ணில் இப்படி பார்த்து பார்ப்பாங்க, நாக்கில் பார்ப்பாங்க. அதெல்லாம் காரணம் என்ன? உங்களோட ஃபுட்டு தான். ஆ, சத்து குறைபாடு தான், சரியா? படிக்கிறோம் படிக்கிறோன்ட்டு சாப்பாடு நம்ம சரியாக எடுத்துக்க மாட்டோம். அது மாதிரி வீட்லேயும் நமக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுக்கும்போது அது பிடிக்காது நமக்கு. ஏன்னா அதோட டிஷ் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு பிடிக்காது, அந்த டிஷ்ஷோட ஃப்ளேவரு. அதனால் நம்ம அதை சாப்பிட விரும்ப மாட்டோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஓகேவா? இந்த மாதிரி ஐட்டம்லாம், அதுவும் இந்த சிறுதானியம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறணும், ஓகேவா? உங்களுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு, அயனு, என்ன எல்லாமே வந்து இதுலேயே அடங்கியிருக்கு. கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாமே, மினரல்ஸ் எல்லாமே வந்து இந்த இதுலேயே அடங்கியிருக்கு. அதனால் காய்கறியெல்லாம் நிறையா எடுத்துக்கிறணும். சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா காய்கறிலாம் நிறையா எடுத்து சாப்பிடணும், ஓகேவா? மேக்ஸிமம் இந்த கேரட்டு, இந்த சில ஐட்டம்லாம் வந்து பச்சையாக சாப்பிட்றதா இருந்தால் பச்சையாகவே சாப்பிடுங்க, ரொம்ப சத்து, ஓகேவா? இந்த கொண்டைக்கடலை இதெல்லாம் வந்து அவிச்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுங்க, முடியெல்லாம் நிறைய வளரும். ஆ சரிங்களா? அதனால் ஃபுட்டு தான் நம்மளுடைய இதுக்கு காரணமே. உங்களோட எடை உயரம்லாம் வந்து உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கானா? இல்லை. நீங்களாம் நீங்களாம் ஒல்லியாக தானே இருக்கீங்க. காரணம் என்ன? இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு தான், ஓகேவா? அதனால வா இல்லை ஒரு ம் சரி. இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு தான். அதனால தான் உங்களுக்கு வந்து உடம்பு வந்து மெலிவு இருக்கிற காரணம், ஓகேவா? இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி கை கழுவி தான் சாப்பிட்ணும், அதெல்லாம் தெரியும்ல? கை கழுவிடுவீங்கல்ல? பாத்ரூம் போனால், வெளியே விளையாண்டா என்ன, வெளியே எங்கேயாவது நம்ம ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி க்ளீனாக வச்சுக்கிறணும், ஓகேவா? சரி, நல்லா இருக்கா பண்ணது? ஆ, உங்களை மாதிரி வயசு பிள்ளைகளுக்கு தான் பண்ணியிருக்கு. ம் சரி, ஓகே, இந்தாங்க. ம்.